பார்க்கறதுக்கே நடுநடுங்க வைக்கக்கூடிய ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு தெரியுமா? தாய்லாந்து நாடு இந்திய சுற்றுலா பயணிகள் விரும்பி போகக்கூடிய சுற்றுலா தலங்கள்ல ஒண்ணு. தாய்லாந்துல சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக பல்வேறு கட்டமைப்புகளை அந்த நாடு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இந்நிலையில தாய்லாந்தின் பூகெட்டில் உள்ள பிரபலமான ஜூவுல ஆடி போக வைக்கும் சம்பவம் நடந்திருக்கு. இந்தியாவை சேர்ந்த சுற்றுலா பயணி ஒருத்தர் செல்ஃபி எடுக்க முயன்ற போது புலியால தாக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் இப்போ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு வாங்க பார்க்கலாம். தாய்லாந்துல பூகெட் மாகாணம் தெற்கு தாய்லாந்துல இருக்கு. இது தாய்லாந்தின் மிகப்பெரிய தீவு, அந்தமான் கடல்ல அமைஞ்சிருக்கு. இங்க நிறைய பேர் சீன மொழி பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. இங்க ஏராளமான சீன ஆலயங்கள் மற்றும் சீன ரெஸ்டாரண்ட்டுன்ட்டு நிறைய மக்களை கவரக்கூடிய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்கு. பூகெட்டில் வன உயிரியல் பூங்காவில் புலியோட பார்வையாளர்களை செல்ஃபி எடுக்க பூங்கா ஊழியர்கள் அலோ பண்றாங்க. பூங்கா ஊழியர்களின் பேச்சை கேட்டு நாய்க்குட்டி போல நடந்து வரக்கூடிய புலிகள் சுற்றுலா பயணிகளை ரொம்பவுமே கவர்ந்து வருது. இதனால பல சுற்றுலா பயணிகள் இந்த மாதிரியான விலங்குகளோட செல்ஃபி எடுக்க ஆர்வம் காட்டி வராங்க. அந்த வகையில இந்திய சுற்றுலா பயணி ஒருத்தர் புலியோட செல்ஃபி எடுக்க ஆசைப்பட்டிருக்காரு. அவருக்கு நடந்தது பயங்கரமான ஒரு விஷயம். இந்த உயிரியல் பூங்காவில் இருக்கக்கூடிய புலியை கூண்டிலிருந்து திறந்த பயிற்சியாளர் அதனை இந்திய சுற்றுலா பயணியோட அனுப்பி வைக்கிறாரு. அவர் புலியின் கழுத்துல உள்ள செயினை பிடிச்சபடியே அந்த சுற்றுலா பயணியும் நடந்துட்டு போறாரு. பயிற்சியாளரும் கூட கூட வந்துட்டு தான் இருக்கிறாரு. அப்ப இந்திய சுற்றுலா பயணி திடீர்னு புலிக்கு பக்கத்துல செல்ஃபி எடுக்கலான்ட்டு ட்ரை பண்ணியிருக்கிறாரு. இதை பார்த்த புலி கோபமா அவரை கடிச்சு கொதற ஆரம்பிச்சுட்டு இருக்கு. புலி தாக்கியதுல அவர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாரு அப்படின்ற செய்தி வந்திருக்கு. ஆனா தற்போதைய நிலைமை என்ன, அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்ற எந்த தகவலும் வரல. இந்த வீடியோ பார்க்கும்போதே நமக்கு அவ்வளோ பயங்கரமா இருக்கு. ஒரு புலி பயங்கரமா வந்து ஒரு மனுஷனை தாக்குது, கடிச்சு கொதறுது அப்படின்னும் போது நமக்கு எப்படி இருக்கும் பாருங்களேன். இப்ப பாத்தீங்கன்னா இதை ஒருத்தர் எடுத்து எக்ஸ் தளத்துல போட்டிருக்கிறாரு. புலிகளை செல்ல பிராணிகளாக வச்சிருக்கக்கூடிய இடங்கள்ல இதுவும் ஒண்ணுங்க. இங்கு மக்கள் புலியோட செல்ஃபி எடுக்கலாம், உணவு கொடுக்கலாம் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து இங்க ரொம்ப கேஷுவலான விஷயம்தான். அப்படி ஒரு சாதாரண விஷயம் பாருங்க, இந்த சுற்றுலா பயணிக்கு இந்த அளவுக்கு மோசமா அமைஞ்சிருக்குது. ஒரு சிலர் இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, காட்டு விலங்குகளை இப்படி நடத்துறதால அது சில நேரங்களில் எதிர்வினை ஆற்றுது இயல்பான விஷயம் அப்படின்ட்டு சொல்றாங்க. என்னதான் புலி யானைகளை செல்ல பிராணிகளாக வளர்த்தாலும் கூட ஒரு நாள் கோபப்பட்டு முரட்டுத்தனமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் விலங்குகள் விலங்குகள் தான், அந்த புத்தியோட தான் வந்து விலங்குகள் இருக்கும், அந்த எண்ணத்தோட இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் கடுமையா விமர்சனங்களை பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தற்போதைய அந்த மனிதரின் நிலை என்ன அப்படின்ட்டு நிறைய பேர் சோசியல் மீடியாவில் கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. ஆனா உண்மையிலே அவருடைய தற்போதைய நிலை என்ன அப்படின்றது கூடிய சீக்கிரத்துல தெரிய வரும்.